உண்மையிலேயே இந்த இனிமையான காலை பொழுதினிலே நான் கலந்து கொண்டதற்கு என்னை ஈன்ற தாய் தந்தையருக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு ஆசானாக விளங்கும் எனது இதய தெய்வம் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர்கள் அவர்களுடைய ஆசீர்வாதத்துடனும் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியினை கலந்து கொள்ளுமாறு என்னை அழைத்த TMS என்று கூறப்படும் திரு பழனிசாமி அண்ணன் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அவர்களுக்கு எனது தந்தையின் பெயரும் பழனிசாமி தான். அவருடைய பேச்சை என்னால் தட்ட முடியவில்லை. நான் மிக மகிழ்ச்சியுடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால், அதாவது ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று ஒரு பொன்மொழிக்கேற்ப அனைவரும் இன்று கூடியிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியிலே உண்மையிலே இந்த vanam இந்தியா ஃபவுண்டேஷன் எனக்கு மிக மகிழ்ச்சியை தருகிறது. நான் ஒரு நேற்று நான் டிக்கெட்லாம் புக் பண்ணி அதை கேன்சல் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறேன், சென்னைக்கு போகாமல். உண்மையிலே அதை நான் கேன்சல் பண்ண நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வனாலயம் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது வந்தவுடன் உள்ளே நுழைந்தவுடன் மிக அருமையான ஒரு நிகழ்ச்சியை தந்தார்கள். அனைவருக்கும் ஒரு ஏழ்மையான குடும்பத்திலே பிறந்து இந்திய தேசத்தையே பாதுகாக்கக்கூடிய ஒரு நபராக விளங்கிய அப்துல் கலாம் அவர்களுடைய சிலையை பார்த்தேன். வாழ்க்கைக்கு தேவையான நெறிமுறைகளை கொடுக்கின்ற திருவள்ளுவர் சிலையும் பார்த்தேன். அகிம்சையே உருவாகி விளங்கி கொண்டிருக்கின்ற நமது மகாத்மா காந்தி அவர்களுடைய சிலையையும் மாலை அணிவிப்பதையும் பார்த்தேன். மிக அருமையான ஒரு ஆரம்பம். அனைத்திற்கும் மேலாக ஒரு ஆதி பகவான் வனப்பிள்ளையாரை முன்னாடி வைத்து எங்களை போய் சுற்றி பார்த்து விட்டு வாருங்கள்ன்றாங்க. நாங்கள் உடனே எல்லாம் அங்கே ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம். மிக அருமையாக ஒரு, அதாவது மனிதன் எப்படி சுகாதாரத்துடன் வாழ தேவையான அனைத்து வசதிகளுமே வனாலயம் செய்து கொண்டிருக்கின்றது என்றால் வனாலயத்தை பாராட்டாமல் இருக்க முடியாது. நான் அரிமா இயக்கத்தில் இருக்கின்றேன். அரிமா இயக்கத்திலும் தொண்டும் தோழமையும் தான் அவர்களுடைய முக்கிய ஒரு வாக்கியமாக விளங்கும். அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை தான் இங்கேயும் பார்க்கிறேன். மனிதனுக்கு தேவையான ஒரு மரக்கன்று நடுதல் தேவைதான், மரக்கன்று எல்லாமே தேவைதான். நம்ம வனாதிகாரிகள் கூறியது போல் நான் பிளாஸ்டிக் வந்து சொன்னீங்க நீங்கள், இந்த பிளாஸ்டிக்கை வந்து நம்ம சப்ஸ்டியூட்டாக எடுத்துட்டு இப்போ நான் இப்போ கலிஃபோர்னியா போயிருந்தேன். இப்போ அமெரிக்காவுக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி போயிருந்தேன். இப்போ தான் வந்து 3 நாள் தான் ஆகுது.
அப்போ வந்து அங்கே போய் ஒரு கிட்டத்தட்ட எல்லா இடமும் சுற்றி பார்த்துருக்கேன். நம்மளை விட நம்ம இங்கே வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து நம்ம 30 டன் இங்கே நம்ம யூஸ் பண்ணுறோம் பிளாஸ்டிக்னா, அங்கே நம்மளை விட அங்கே வந்து 100 டன் யூஸ் பண்ணுறாங்க பிளாஸ்டிக். ஆனால் எந்த விதமான ஒரு குப்பை கூட அங்கே கிடையாது. இங்கே வந்து அதை வந்து யாரும் செய்கிறதில்லை. அதை தடுப்பதற்குண்டான சட்டங்களை இங்கே நிறைவேற்றணும், அதுக்குள்ளே பார்த்துக்கிடணும். அதே அது சப்ஸ்டியூட் இப்போ வந்து பிளாஸ்டிக் இல்லைன்னு வச்சுக்கோங்க, மரங்கள் தான் வந்து நம்ம அடுத்தபடியாக காகிதத்துக்கு போயிடுவாங்க. அப்போ மரங்கள் அழிக்கப்படுகின்றன. மரங்கள் அழிந்தால் அப்புறம் நமக்கு வந்து மழை பெய்யறதுக்கு தடையாக மாறிவிடும். ஆகையினால் வந்து நம்ம மக்கள் வந்து அந்த இதை வந்து நம்ம அவேர்னஸ் கொண்டு போகணும். எங்கே பார்த்தாலும் சட்ட விதிமீறல்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்புறம் வீடியோவில் பார்த்தேன், இந்த நம்ம வந்து பசுமை புரட்சி பசுமை புரட்சி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யாருமே வந்து இதுவரைக்கும் அந்த புரட்சியை ஏற்படுத்தவில்லை என்று அழகான ஒரு வீடியோ இருந்துச்சு. நம்ம புரட்சித் தலைவர் போல காற்றும் விண்ணும் வானும் இருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதர் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிஞ்சு கிடக்கின்றதுன்னு சொல்லியிருப்பார். இப்போ பூமியுமே பிளாட் போட்டு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பூமியுமே ஏற்கனவே 4 தான் இருந்தது, இப்போ எல்லாமே 5 இதையுமே வந்து எல்லாத்தையுமே பிளாட் போட்டு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் நீரும் விற்கிறாங்க, நெருப்பும் விற்கிறாங்க, காற்றும் விற்கிறாங்க. 5 ஜெனரேஷன் 6 6G 5G 6Gன்னு எல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. இயற்கைக்கு புறம்பாக நடந்து கொண்டிருக்கின்றது அந்த அரசு இப்பொழுது. அது இப்படிப்பட்ட வனாலயம் மூலமாக நம்ம அவங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அப்போ இயற்கையை பாதுகாக்க வேண்டும் என்றால் அதில் அரசு தலையீடும் முக்கிய பங்கு வகிக்க வேண்டும். எனவே இந்த பசுமை புரட்சியை வந்து இனிமேலாக கொண்டு வர வேண்டும் என்று கூடி நமது உள்ள இன்னொரு விஷயம் சொன்னாங்க அவங்க பேர் தெரியல, ஏழடி மன்னன் அவர்கள் பாலசுப்ரமணியன் சார் சொன்னாங்க. ஏழடி மன்னன் சிரிச்சிடாங்க, அவ்வளோ ஹைட்டாக இருந்தீங்க பார்க்குறதுக்கு. உண்மையாக அந்த இளநீர் குடிக்கிறதுக்கு சொன்னீங்கல்ல, அருமையான இந்த தண்ணியை வந்து இப்போ உள்ள தண்ணியெல்லாம் வந்து உங்களுக்கு சுத்தமான நீரே கிடைக்கல. அப்படிப்பட்ட இளநீர்லாம் அவங்க அதை அழகாக கொடுக்குறேன்றாங்க. அந்த இளநீரே நம்ம வந்து ப்ரொபகண்டா பண்ணாலே போதும், உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு இளநீர் கிடைக்கும். உணவு வகைகள் அத்தனையுமே நீங்கள் எடுத்துக்காட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதே புரட்சியை நம்ம வந்து தமிழகம் முழுவதும் கொண்டு வந்தோம்னா மிக அருமையாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு உங்களை வந்து முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு வனாலயம் செய்கின்ற அத்தனை காரியங்களையும் அரசும் செய்தால் நமது தமிழகம் ஒரு நல்ல ஒரு புரட்சியை நோக்கி கொண்டு போகும். மீண்டும் மக்கள் இயக்கம் வர வேண்டும் என்று கூறியிருந்தீர்கள். அந்த இயக்கமும் புரட்சியும் ஏற்படுத்த வேண்டும் என்றால் உங்களைப் போல ஆட்கள் முன்வர வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.